Hello friends, Bigg Boss season 8க்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ரயான் அந்த இடத்துல மஞ்சூரி, இந்தாண்ட பக்கத்து ஜாக்லின் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அங்கே முத்துக்குமரன் வரும்போது ரயான் இருந்துக்கிட்டு 5 கேர்ள்ஸ் இருக்காங்க, அவங்க கூட வந்து நீங்கள் பாய்ஸ் 5 பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு கேம் விளாண்டிங்களே, அது சுத்தமாக எத்திக்கலாகவே இல்லை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. நீங்கள் என்னையை காலி பண்ணது ரைட்டு, ஆனால் அடுத்து லேடிஸ் தானே இருந்தாங்க, அந்த நேரத்துலையும் நீங்கள் உங்களெல்லாம் வச்சு ஸ்ட்ராங்காக ஒரு ப்ளே விளாண்டது ரொம்பவுமே எத்திக்கலாக இல்லைன்னு சொல்லி ரயான் ரொம்பவுமே பாயிண்ட் அவுட்டாக பேசுகிறாரு. ஆனால் முத்துவால் எதுவுமே பதில் சொல்ல முடியலனாலும் உங்களை எல்லாத்தையும் நான் காலி பண்ணேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி வழக்கம் போல் வாயில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அந்தான மஞ்சூரி அதுக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த ஜாக்லினை வந்து என்ன பண்ணுறதுனே தெரில. வழக்கம் போல் பார்த்தோம்னா இந்த பக்கத்து முத்து, இந்த பக்கத்து ரயான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துகிற மாதிரி அவங்களோட சேஃப் கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தோம்னா ஒரு கட்டத்தில் நான் உன்னையெல்லாம் பயப்படுற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்து வந்து வார்த்தையை விடுறாரு. நீ எத்திக்கலாக விளாடலன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து ரயான் பேசுகிறாரு. முத்துவால் ஒன்றுமே பேச முடியாமல் ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே சொன்னதான், முத்து வந்து ரொம்பவுமே டேஞ்சரான ஒரு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் வந்து மூல செலவு செய்கிறாங்கங்கிறது. ஆனால் அது எத்தனை பேர்த்துக்கு தெரியுதுங்கிறது தான் ஒன்றுமே புரியல. பார்க்கலாம் என்ன அடுத்து நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.